Hi hello வணக்கம்.
hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு வீடியோவா தான் இன்னைக்கு காலையிலேயே நாங்க ஸ்டார்ட் பண்றோம். என்ன வீடியோ அப்படின்னா, நாங்க ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கிட்டத்தட்ட வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணது எத்தனை நாள், மூணு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சா?
ட்ரீம் ரெண்டு வருஷம் ஆச்சு.
அதுக்கு முன்னாடியில இருந்தே எப்ப நான் எத்தனை வருஷம் ட்ரீம்ல அந்த காரு
எனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு வந்ததுலேருந்து ரெண்டா வந்ததுலேருந்தே ட்ரீம் தான் அது. வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே அந்த வண்டி வந்துருச்சு.
இவனோட ட்ரீம். ஆமா,
இன்றைக்கி தான் வீடும் முடிச்சுட்டேன். கரெக்டாக வீடு முடித்து பால் காய்ச்சி வைக்கும்போது இதையும் பண்ணும்போது
இந்த கடவுளா பார்த்து எங்களுக்கு அனுப்பி வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஃபுல் அமௌண்ட் கட்டிலாம் கார் எடுக்கலை, செகண்ட்ஸ்லாம் கார் எடுக்கிறேன். வெறும்
எதுக்காக வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த செலவு அப்படின்னு கேட்பீங்க. எங்களோட ட்ரீம் வந்து
ட்ரீம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அதனால எங்க இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நாங்க வந்து கார் எடுக்க போறோம். என்ன கார் அப்படின்றத நீங்க வீடியோல பார்த்தாதான் தெரியும்.
வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள். தமிழில் பார்த்துருப்பேன் ஆல்ரெடி, இருந்தாலும் வீடியோலேயும் ஃபுல்லாக பாருங்கள். செகண்ட்ஸ்லாம் எடுக்க போகிறேன், புதுசு கிடையாது. ஆனால் வந்து வண்டி வந்து வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பழைய வண்டி தான். ஆனால் செகண்ட்ஸு நான் ரெண்டாவது ஓனர் தான் வண்டி. இவங்க பேர், என் பேர் கிடையாது. நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வண்டி நேம்
இவன் வேர்ல எடுக்கதான் ரொம்ப ஏற்பாடு பண்ணோம், கிடைக்கல. ஏன்னா இவங்க புதுக்கோட்டைன்றனால இங்க லோன் தர மாட்டுறாங்க, ப்ராசஸ் ஆக மாட்டேங்குது.
கிடைக்க முடியலை கொஞ்சம்.
அதனால நான் நிறைய ஏற்பாடு பண்ணேன் எல்லாரோட.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஓன் வந்து
ஆரம்பிக்கலாங்களா?
சாப்பிட வந்து
நான் பண்ணிக்கிறேன் மச்சான். எடுத்தாச்சு, நீங்கள் வாங்கி உள்ளே வைங்க. நீங்கள் வைங்க.
வர சொல்றான். ஏன்டா
தூக்குனா வருவா, தூக்குங்க.
அம்மா ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணி தான் இருக்கு.
அப்பாட போ, அப்பாட போ.
ஆ, ஆன் பண்ணி தான் இருக்கு.
அப்பாட படுத்துக்கு மேல படுத்து.
சரி சரி.
அவளை தூக்கிக்கிறியா?
கிட்ட நில்லுங்க, அவதான் தெரியும்.
உடனே இங்க கொண்டு
இந்த அதான்.
நான் உடைக்கிறேன், நான் உடைக்கிறேன், நான் இங்கிட்டு உடைக்கிறேன். கை கை ஒரு சாவி வாங்க. சும்மா சாவி வாங்க.
கை
சாவி வாங்க.
கையை நீட்டு.
ஏய் வாங்கிட்டோம் சொல்லு, வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
இங்க திரும்பு, தர்ஷா, மகி, இங்க திரும்பு.
யார் காரு?
மகி, இங்க பாரு மகி.
உன் காரு.
இல்ல நின்றா.
ஆ, எடு.
கை போட்டுக்காங்க. நான் சொல்றேன், கை போட்டுக்க, கை போட்டுக்க. டேய் அங்க பாருடா.
இந்த பையனா கொண்டா. ஆ, வாங்க, அங்க பாரு, அங்க பாரு.
ஸ்கிரீனேவா? வாடகை கொடுக்குறாங்க தென்காசி.
சரி, இந்த கணக்கு தான் உன் சைடு வைக்கலாம். இதே மாட்டோம். என்னது?
மாலை போட போறாங்க நம்ம காருக்கு.
கணம் இவ்வளோ பெருசா கேட்டால் சரி சரி பரவாயில்ல, கிடைக்கிறதே கிடைக்கும்.
எங்க கேட்ட போற? கண்ணாடிலையா?
கண்ணாடிலாம்
ஓகேயா? போதும் விடு.
ஏய், இப்படி கிராஸா வைக்கடா.
இல்ல இல்ல, இதுதான் சென்டரு.
இங்கிட்டு கம்மியான மாட்டேன்.
ஆ, அததான் சொல்றேன்.
அது கொஞ்சம் இழுத்து கட்டணும்.
நீ இழுத்து கட்டணும்.
நீ கட்டல, நீ இழுத்து கட்டல, தம்பி இழுத்து கட்டிடுச்சு.
அது தொங்குது பாரு சிண்டு.
ஜாலியா இருக்கியடா.
வேற மாதிரி இருக்கு.
எங்களுக்கு வந்து இந்த இந்த சந்தோஷத்துக்கு வந்து சொல்ல அளவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து
இப்ப நான் இதுல இருக்கேன்னா தார்ல இருக்கேன்.
கார்ல உட்கார்ந்துருக்கோம் நாங்க.
வேற மாதிரி
எங்களோட காசு எங்களோட கார்ல உட்கார்ந்துருக்கோம். பாத்து பாத்து போயிட்டு வாங்க.
போயிட்டாங்க.
அருள் கிளம்பிட்டாங்க. தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கிளம்பிட்டாங்க. நம்ம கார் வந்து நிக்குது.
அம்மாச்சி இங்க வா அம்மாச்சி.
அம்மாச்சி கோயில் அந்த வண்டியில வரும்.
அந்த வண்டி நம்ம நம்மோட கார்ல வராங்க.
நம்ம காரை வாங்கணும்.
இருக்கு காரு.
பயங்கரமா இருக்கு.
தாரு தாரு உன்னோட ட்ரீம் காருன்னு.
ட்ரீம் காரு, ட்ரீம் வீடு எல்லாம் முடிச்சுட்டேன்.
இன்னி என் மகன் கல்யாணம் தான் இருக்கா?
ஆமா, இன்னும் என் மகன் கல்யாணம் தான், அவ்வளவுதான்.
எங்க போறான் அவன்? அவன் எங்க போறான்?
மெதுவா போட ராமா,
எங்க போறான் அவன்? அவன் எங்க போறான்?
பார்த்து போ. சைஸ்லாம் தெரியுதுல.
கொஞ்சம் லேட் ஆக முடியும், புதுசு இந்த வண்டி.
அம்மா கொஞ்சம் மெதுவாகவே போமா, ரொம்ப ஸ்பீடாக போகாதம்மா ராமா, பொறுமையா போ.
ஓ வண்டி வேற மாதிரி, ஐயோ குதிரையில் உட்காந்து போகிற மாதிரி இருக்கு.
அப்போ இதுமா பொறுமையா போ. பிரேக் அடிச்சுக்கோ, பிரேக் பிரேக்கு சிக்னலு.
ஏன் இதெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட்ல எங்கே பிரேக் அடிக்க தெரியாதுடி. ஏப்பா குதிரை மாதிரி இருக்கு.
இந்த ஆட்டோ போட்டோம். எல்லாரும் நம்ம காரை பார்க்குறாங்க. ராமா என்ன ஃபீல் பண்ற? இத்தனை நாள் தர காத்திருந்தே பாலகுமாரா.
கோயில் வந்துச்சுப்பா. கோயில் கோயில் வந்துச்சு.
இது யாரோட காருடா?
காடு
இந்த கார் பேர் என்ன? தார்.
கோடிக்கடி ஆடு
தார் ஏய் தாருடான்னு சொல்லு.
காடு காடு சொல்லு.
நான் வச்சு பேசு. ஒரு வழியா எங்களோட ட்ரீம் கார் எடுத்தாச்சு.
நாங்கள் இப்போ கோயிலில் சாமி கும்பிட வந்திருக்கோம். சாமி கும்பிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு கொண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நான் ஊருக்கு கிளம்புறேன்.
போட்டோ எடுத்துக்கணும் நிறையா.
நாளைக்கு தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை அட்டன் பண்ணிட்டு லேட்டாக நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு.
பேசுவோமா?
இதுதான் கோயில். இங்கே தான் சாமி கும்பிடுவேன்.
சாமி கூப்பிட வந்திருக்கோம்.
ஏன்னா கார் எடுத்துகிட்டு சாமி கும்பிடுவேன்.
லக்ஷ்மணன் அருள் வந்தாங்க. வந்து தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால அவங்க வேற வெளியூர் போறாங்களா, அதனால போயிட்டாங்க.
ஆமாம், வெறும் போயிட்டான், இப்போ தான் போயிட்டான். வீடியோவில் தெரியும், கொஞ்சம் அங்கங்கே இருப்பான். நானுமே ரொம்ப இருக்க மாட்டேன். டக்குன்னு வந்தோம். கொஞ்சம் எமர்ஜென்சியாக கொஞ்சம் வே ஒர்க்கு நிறையா இருக்குது.
எமர்ஜென்சியா ஒரு வேலை இருக்கு, அதுக்கு போறோம்.
இருப்பா இருப்பா மையே, பெரிய மண்டை கண்டுபிடிச்சவன் ரவுடி பையன்.
சரி அமைதியா. எங்க நாங்க வந்து தார் கார் வாங்கியிருக்கோம். தார் சொல்லு, தார் சொல்லு, தார் வாங்கியிருக்கோம்னு சொல்லு,
சொல்லு தார்
ஓடு காரு
தார் வாங்கியிருக்கோம்னு சொல்லு. தார் அவங்க கார் தார் வாங்கியிருக்கோம்னு சொல்லு.
காரு
இது என் காரு.
உன் காரு
ஏன் கார், ஏன் காரு, ஏன் கார்டா?
இது என் காரு.
லோனு தான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோலாம் சம்பாதிக்கல. லோனு தான். வீட்டு வேலை முடிஞ்சனால அந்த கார் எடுத்தேன்.
கமெண்ட் பண்ணுவீங்க, இப்பதானடா வீடு கட்டுனீங்க, கார் வாங்குனீங்க, திருப்பி கார் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லுவீங்க.
அதுக்குள்ளேயும் கார் வாங்குறேன்னு. ஆமாம், கார் வாங்குறது அது சொல்லுவார்ல ஒருத்தர் இன்ஸ்டாவில் கூட சொல்லுவார்ல, கார் வாங்குறதே வந்து ஆடம்பரத்துக்கு தான் அப்படின்னு.
பேசுறவங்க பேசத்தான் செய்வாங்க. நம்மளோட வெற்றி வந்து
அதனால இந்த காரை எடுக்கிறேன்.
ஆடம்பரம்னு இல்ல, ட்ரீம் வந்து சக்சஸ் பண்ண உழைக்கிறோம்.
என்ன ட்ரீம்.
ஏதாச்சும் பண்ணலன்னா எப்படி? இன்னைக்கு தூ நாளைக்கு எந்திரிக்கமான்னு தெரியல. நல்லா உழைப்போம், ஓடுற வரையும் ஓடிட்டே இருப்போம்.
ஆமாம்,
பூஜை பண்றதுக்காண்டி வந்திருக்கோம்.
பிளாக் கலர்ல வருது.
சிண்டோட ஃபேஸ்ல அவ்வளோ ஒரு ஹாப்பியான மூமெண்ட். அவனே
நானே கார் வாங்கின மாதிரி.
எங்க அண்ணனை வந்து எங் எங் என் வளகா அப்பா பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம், இப்போ பார்த்ததுக்கு எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டு.
எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு.
நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒட்டி இருக்கும்போது இந்த கையை இங்கே வைக்க முடியாது, இங்கே தான் வச்சுருப்பேன். இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்காரு
ரெண்டு பேருமே தான், அண்ணன் இல்லை நீ ரெண்டு பேருமே குறைஞ்சிட்டிய நல்லா.
மாப்பிள்ளையும் மச்சானும் ரெண்டு பேருமே குறை.
என்ன இருந்தாலும் இவர்கிட்ட போட்டி போட முடியாது. ஏன்னா ஆமாம், நீங்கள் ரொம்ப குறைச்சிட்டீங்க.
நான் ரொம்ப குறைச்சிட்டேன்.
இன்னும் நான் குறைக்கணும்.
ரொம்ப நாளாச்சு என்ன சந்திச்சு, நம்ம ரொம்ப நாளாச்சு, நீண்ட நாளாச்சு சந்திச்சு. கடைசியில் வந்து இவர் ஊரில் தான் வந்து நான் கார் எடுப்பேன்னு நினச்சும் பார்க்கல, இவரும் நினச்சி பார்க்கல.
நானுமே நினச்சி பார்க்கலையே.
சர்ப்ரைஸாக கால் கால் பண்ணோம்.
கடைசியில் இவர் கொஞ்சம் தூரத்தில் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்ல, இவர் வீட்டிலேருந்து அஞ்சாறு கிலோமீட்டர்லாம் கார் நின்றுருக்கு. நான் சொன்ன உடனே வந்து மாலை மற்ற எல்லாமே வந்து இவர் தான் ரெடி
ஆ
ஸ்வீட்டு
பண்ணார்.
ஓ வண்டியா வண்டியா
பணம் நான் போட்டேன், மற்ற எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. சீக்கிரமாக காலைல நீ வா, வந்தால் மட்டும் போதுன்னாரு.
வண்டி வண்டியா வண்டியா.
வண்டியே அவர் வண்டிதான்.
அதனால் வந்து இப்போ காரை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு நம்ம அந்த காரை கொண்டு போய் ஃபங்க்ஷன் இருக்குது, அதை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நாளைக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போயிடுவேன்.
ரைட், ஓகே தான். கோயில் நட திறந்துட்டாப்புல, முருகன் திறந்துட்டாப்புல.
எங்க அண்ணன் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
இவர் யாரு?
என்ன அண்ணே சொல்லுண்ணே, நான் இல்லை இல்லைண்ணே, நீ இல்லைண்ணா.
ஐயோ நீ வேற, நீ போற போக்கில் பிச்சை போட்டுட்டு நீ வேற சும்மா இரு. ஏற்கனவே அங்கே ஒரு ஆளு.
சகாயம்னாலே எல்லாருக்கும் சகாயம் பண்ணக்கூடிய ஆளு.
போங்க போங்க. வாங்க மச்சான், நீங்க போக மச்சான், முன்னாடி வரேன். ஏ வாரேன் இங்கேயே
சிம்பிளாக வச்சுருக்கியா? சிம்பிள் சிம்பிள் கொண்டா
அவனுக்கு ஏத்த மாட்டா இருக்கு வண்டி. ஆத்தா அப்படியே கம்பீரமா உட்காந்துருக்க மாட்டா இருக்க மாட்டீங்களா? நல்லா இருக்க வண்டி.
மச்சான்.
கட்டிடுமா?
ஆ.
சும்மா காட்டுங்க அப்படியே. ஒன்று மட்டும் அந்த சின்ன எடுத்துட்டு
ஆ அதான் சொல்றேன். ஆ கீழே விடாது, மேலே கீழே மேலே இது புது பைக் தான். இப்போ கரெக்டாக தானே இருக்குது. புதுசாக இருக்கு. ஆ முத்து, சொல்லு முத்து. நான் இப்போ உனக்கு ஊருக்கு வந்துட்டு ஊருக்கு வந்துட்டு நான் உனக்கு உடனே அடிக்கேன். நான் அந்த முருகன் கோயிலில் நிற்கேன்.
விடுங்க மச்சான்.
பெரிய வண்டியெல்லாம் ஓட்டுறேன்.
ஆ
ரொம்ப நன்றி சாமி.
எல்லாரும் காரை பார்த்துட்டு போறாங்க.
சரிம்மா. எனக்கு தெரியாது இதா நீ என்னன்னா
சிண்ட பாருங்க, ஹாப்பியா?
ஐயோ,
சொல்ல முடியாது, அளவற்ற ஹாப்பியா இருக்கேன்.
சொல்ல வார்த்தை இல்ல. நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு நடந்துருச்சு.
அது வந்து
ஒரு விஷயம்
பிங்க் இல்லாம ரெட்டா இருந்தா.
சரியா? ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி ரைட்டு, நான் உடனே ம் சரிப்பா.
உங்களுக்கும் அதுக்கும் கரெக்டு கரெக்ட்.
ஆ மச்சான், இப்போ எப்படி போகிறது?
அப்படியே எடு, நான் அப்புறம் பின்னால் முன்னால் முன்னே எடு, அப்படியே
அண்ணி, இவ்வளோ நேரம் கேமரா ஒயிட் ஆங்கிள் இருந்திருக்கு.
அது ஒயிட் ஆங்கிள் நான் தான் வச்சிருக்கேன், இப்பதான் வச்சேன்.
ஏன் வச்ச?
அது நல்லா அழகா இருந்துச்சு.
உண்டு.
உடங்க மச்சான். Light light.
ஐயோ சந்தோஷமா இருக்காடா. இதான் நம்மளோட காரு.
ரவுடி மாதிரியே இருக்குடா அப்படியே. மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவனுக்கு.
அப்படியே மகி இங்க பாரு. அம்மா பாரு ஐயா, அம்மா சரி.
போட்டோ போஸ் கொடு. ஐயா இங்க பாத்து சிரி, பல்ல காட்டு.
தம்பி வச்சுக்கா தம்பிய. கார் எடுக்க போறாங்க வந்தோடனே லாரி. நான் தான் நான் தான்
நீ இதை புரி, அப்படியே புரி, அப்படியே புரி.
மேல தூக்கு, இன்னும் தூக்கு கொஞ்சம் சென்டர்ல வை.
வேற லெவலா இருக்குல்ல?
ஆ, அப்படி வை.
எங்க போனாங்க?
மகிங்க வா.
ஓகேவா? கீழே கட்டியிருக்கேன், அதை அருந்தணும். பத்தாது டயர் இது இருந்தாலும் சொல்லி போட்டுருக்கேன். ஓ, இது எடுக்க போயிருக்காரோ?
என்னதான் வரும்போதே
துணி துணி எடுக்க போயிருக்காரு. என்ன இது பேசுறது? ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்பது அப்படி பாரு. ஒன்பது அஞ்சு பாக்குற அப்படி ஃபேன்சி நம்பர் தான்.
ஏ போ போ
அழகு இந்த சைடு இந்த சைடு அங்கே தான் போகணும்.
அப்படியா?
அப்படியே காரு சென்டர்ல இருந்து
போகிறோம்.
போ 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 போ.
எடுறா சென்டு. சரியா?
ஆ
போகலப்பா, சும்மாப்பா.
சரி போவோம், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டா சரியாயிரும் உனக்கு. என்ன
காய்ச்சல் அடிச்சிச்சு, இப்ப சரியாயிடுச்சு. திரும்ப இதாகுது போல, என்னன்னு தெரியல.
சரியாயிருண்டி விட்றி, நீ அதையே யோசிச்சுட்டு இருக்காம.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தூக்கம் வந்து அப்புறம் காலைல ஆஃபீஸ் போகும்போது எல்லாம் முழுசா சாப்பிட்டா அப்படியே அதுதான் உனக்கு ஒத்துக்கல.
இந்த லட்டு இருக்கியா? லட்டு கொடுக்கவே இல்லை.
ஏய் இனிப்பு. ஆமா, உன் கொஞ்சோன்னு
ம்.
ஏரியாலாம் இருக்கா? வார வழி பூராமே இல்ல இல்ல, நீ வேற இல்லை.
என் அண்ணன்
ம் ஐயா வண்டிலாம் வந்து
ஐயோ ஐயோ, சிண்டுக்கு பல்லு பத்துன்னு தெரியுது. பத்து.
இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு. வாடா மகி, இது வா. கார் வந்துருது வா.
சிண்டு, எங்க ரெண்டு பேர்த்தையும் வீடியோ எடுறா. நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம்.
அதை எடுத்துட்டாங்க.
இதே எங்க மொத மகிழனோட கார்.
பத்து நிமிஷம் இரு. கோயில.
அப்படியா? சரி சரி. புது கார்மா, புது கார்.